இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Laghu Udyog Bharati அமைப்பாக சிறு குறு நடுத்தர தொழில்துறையினுடைய ஒரு நாள் மாநாடானது சென்னையில் வர இருக்கக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதியானது நடைபெற இருக்கு. எனவே இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்ன, அடுத்த கட்ட முக்கியத்துவம் என்ன என்பது குறித்து நம்மிடம் பேசுவதற்காக இந்த மாநாட்டினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய செழியன் அவர்கள் நம்மோடு இருக்காங்க. அவருடன் கேட்போம். சார் வணக்கம் சார். இந்த லகு உத்யோக் பாரத்தினுடைய இந்த மாநாடு என்ன நோக்கம், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
அனைவருக்கும் என்னுடைய பணிவான மகிழ்வான கனிவான வணக்கங்கள் பல. லகு உத்யோக் பாரதி சார்பாக M S M E Sangamam twenty twenty four இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு சவுத் இந்தியா கான்க்ளேவாக திட்டமிடப்பட்டு M S M E Sangamam twenty twenty four என்ற ஒரு தலைப்பில் நம்முடைய பாரத தேசத்தினுடைய பொருளாதார நிபுணர் ஆலோசகர் மதிப்பிற்குரிய திரு ஆனந்த் நாகேஸ்வரனுடைய சிறப்பு விருந்தினராகவும் நம்முடைய ஜோஹோ கார்ப்பரேஷனுடைய சிஇஓ திரு ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் சிறப்பு அழைப்பாளராகவும் வரவழைக்கப்பட்டு மெயினாக குறிப்பாக வந்து சைனா ப்ளஸ் ஒன் ஸ்ட்ராட்டஜி, அதாவது சைனாவோடு நம்ம போட்டி இல்லாமல் இருந்தாலும் சைனாவோடு இணைந்து மற்ற நாலைந்து நாடுகள் சைனாவோடு போட்டி போட்டு வரும்போது ஏன் இந்திய பாரத தேசம் அதில் வந்து நம்ம இயங்கக்கூடாதுன்ற ஒரு மிகப்பெரிய அத்தியாயத்தில் இறக்குமதி மாற்று வாய்ப்புகள் என்னென்னலாம் இருக்குது, அதே மாதிரி வந்து பெரிதாக சிந்திச்சு நம்முடைய தொழில்நுட்பத்தை எப்படி டெக்னாலஜி டெவலப்மெண்ட் எப்படியெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகணும், சிறு குறு தொழில்கள் எப்படி வளர்ச்சி அடையணும், சிறுதிலிருந்து குறு தொழில்கள் எப்படி அடுத்த நகருக்கு எடுத்து சொல்லணும், மிகப்பெரிய கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று பேச்சாளர்கள் இந்த கருத்தரங்களை கலந்துக்கிற இருக்காங்க. இந்த கருத்தரங்களை தொள்ளாயிரம் பேர் வந்து முன்பதிவு செய்திருக்காங்க. இது வந்து சென்னை தரமணியில் ஐஐடி ரிசர்ச் பார்க்கில் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி காலை எட்டரை மணிக்கு முன்பதிவு தொடங்கி ஒம்போதரை மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரலும் இந்த கருத்தரங்கு நடைபெற இருக்கின்றது. கண்டிப்பாக சிறு குறு நடுத்தர நிறுவனத்தினுடைய மேம்பாட்டிற்காக இந்த கருத்தரங்கு தொலைநோக்கு பார்வையோடு இந்த லகு உத்யோக் பாரதி அமைப்பு தமிழ்நாடு கிளை இதை பெரிதாக திட்டமிட்டு இதற்கான ஒரு பதிமூன்று கமிட்டிகள் இதற்காக உருவாக்கப்பட்டு ஒட்டுமொத்த குழுவும் இதில் இயங்கி மிகவும் சிறப்பான முறையில் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற இருக்கின்றது. இதில் பங்கேற்பாளர்கள்னு சொல்லப்போனால் மேக்சிமம் சிறு குறு தொழில் நிறுவனங்களுடைய உரிமையாளர்கள் இதில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பேச்சாளர்கள்னு சொல்லப்போனால் மிகவும் வளர்ச்சியடைந்த மிகவும் ஒரு நல்ல பேச்சாளர்களை கருத்து வாய்ந்த ஒரு கருத்தரங்கமாக இதை திட்டமிடப்பட்டிருக்கின்றோம். இது லகு உத்யோக் பாரதி முழுக்க முழுக்க சிறு குறு தொழில் நடுத்தர நிறுவனங்களுக்காக காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பு, அகில இந்திய அமைப்பு. இதில் இந்த தமிழ்நாடு கிளை தான் இதை முன்னின்று செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது. நன்றி, வணக்கம்.
சார், குறிப்பாக இப்போ சிறு குறு தொழில் சொல்கிறோம் நம்ம. இப்போ அவங்களோட கட்டம் வந்து அதே சிறு குறுலேயே முடிஞ்சிருமா, இல்லை அடுத்த கட்டத்துக்கு அவங்க போகிறதுக்கு என்னென்ன வாய்ப்புகள்லாம் நீங்கள் தரீங்க?
அதற்காகத்தான் மேக்சிமம் குறிப்பாக சொல்ல போனாக்க இந்த இந்த மாநாடே அதற்காகத்தான். எந்த லெவலில் சிறு குறு தொழில் இருக்கிறது, என்னெல்லாம் வாய்ப்புகள் இருக்கிறது. நம்ம வந்து நிறைய இறக்குமதி பண்ணுறோம், சைனாலேருந்து இறக்குமதி பண்ணுறோம், வெவ்வேறு நாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணுறோம். இப்போ மேக் இன் இந்தியான்னு சொல்லிட்டு நம்ம பாரத பிரதமர் வந்துட்டு நம்ம உருவாக்கியிருக்கிறாங்க. அதுக்கு என்னெல்லாம் நமக்கு வாய்ப்புகள் இருக்குது, எப்படியெல்லாம் நம்ம உருவாக்கலாம் அப்படின்றதுக்காகத்தான் இந்த இந்த மாநாடே இன்றைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எங்களுடைய முதல் நோக்கமே சிறு குறு தொழில் நிறுவனங்கள் வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற ஒரு விஷனே எங்களுக்கு அதுதான்.
சார், புதுசாக ஒருத்தவங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், ஒரு விஷயங்கள் பண்ணால் என்னென்ன ஒரு விஷயத்த நீங்கள் சொல்கிறத எடுத்துக்க முடியும் நம்மளால்?
இன்றைக்கு வந்து இந்திய திருநாடும் சரி, நம்முடைய தமிழக அரசும் சரி, புதுசு புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு நிறைய ஸ்டார்ட் அப் லோன்ஸு, நிறைய டிக்குன்னு சொல்லுவாங்க, டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டர், இந்த மாவட்ட தொழில் மையங்களை அமைச்சு அந்த மாவட்ட தொழில் மையம் வாயிலாக யாருக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணுமோ அதுக்கு நிறைய ஆலோசனைகளாம் வழங்கப்படுகிறது. அதை அது போன்ற ஆலோசனைகளை வைத்து அவர்கள் வந்து சிறு துளு குறு தொழில்களை ஆக்சுவலாக ஏற்படுத்திக்கலாம்.
ஓகே, மிக்க நன்றி. குறிப்பாகவே இந்த ஒருங்கிணைப்பாளர் சொல்லக்கூடிய பல்வேறு விஷயங்கள் என்பது சிறு குறு நடுத்தர தொழிலை சார்ந்த புதிதாக வரக்கூடியவர்களையும் அவர்கள் ஊக்கப்படுத்தி அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு செல்வதுதான் இந்த மாநாட்டினுடைய நோக்கமாக அவர் நம்மோடு தெரிவித்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரதீப்புடன் செய்தியாளர் மகேஷ்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.